சுவாமியே சரணமையப்பா. நாகப்பட்டினம் கிழக்கு சபரிமலை ஐயப்பன் திருக்கோயில் தான் வந்திருக்கோம். எதற்காக இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாளையோட 41 நாள் ஒரு மண்டலம் நிறைவடைகிறது. அதற்கான புஷ்ப அலங்காரம் நமது ஐயப்பன் திருக்கோயிலில் பூமுனி குருசாமி அவங்களோட முன்னிலையில் நடைபெற்றுட்டு இருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போய் முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். சுவாமியே சரணமையப்பா. வணக்கம் சாமி. எதற்காக ஒரு மண்டலம் நிறைவடைந்தோன்னே இந்த நிறைவு விழாவை கொண்டாடுறோம்? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வருஷ வருஷம் இந்த புஷ்ப அலங்காரம் பண்ணுறதா கேள்விப்பட்டோம். இதை எதனால் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க? அதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள் சாமி.
சரணமையப்பா. இந்த கோயிலுடைய பெயர் வந்து கிழக்கு சபரிமலை. சபரிமலைக்கு அடுத்ததாக ஆறாட்டு விக்கிரகம் இருக்கிற ஒரே கோயில் இதுதான். அது வந்து ஆறாட்டு ஃபங்க்ஷன்னு ஒன்று நடக்கும். 10 நாள் கோயில் திருவிழா நடந்துகிட்ருக்கும். இது வந்து நாங்கள் ஐயப்ப நண்பர்களாக சேர்ந்து இதை ஒரு தொண்டாக நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் வருஷா வருஷம். ஏன்னா எங்கள் ஐயப்பனை வந்து நாங்கள் எவ்வளோ சிறப்பாக செய்யணுங்கிறது எங்கள் ஆசையில் இது மூலியமாக நாங்கள் நிறைவேற்றி செஞ்சு கொண்டிருக்கிறோம். சாமியே சரணமையப்பா. இந்த மண்டல பூஜை என்பது கார்த்திகை முதல் நாள் தொடங்கி மார்கழி மாதத்தில் ஐயப்பனுடைய பூஜையாக 41 நாள் கேரளா முறைப்படியும் தமிழ்நாட்டு முறைப்படி 48 நாளும் பூர்த்தி நிறைவாக இன்று மண்டல பூஜை நடைபெறுகிறது. நாளை காலை 10 மணி அளவில் அதி விமர்சையாக ஐயப்பனுக்கு தீபாராதனை மற்றும் அபிஷேக ஆராதனைகள் அனைத்தும் நடைபெறும். 10 மணி போல் பால் குடங்கள் வரிசை எடுத்து ஐயப்பமார்கள் அனைவரும் ஐயப்பனுக்கு சிறப்பான அபிஷேக ஆராதனையை நிறைவேற்றுவார்கள். இது ஒவ்வொரு வருடமும் ஐயப்பனுக்கு டிசம்பர் 26ஆம் தேதி மண்டல பூஜை யாத்திரையாக மண்டல பூஜையாக நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இது ஐயப்பனுக்கு உயர்ந்த ஒரு நன்னாள் திருவிழா. சாமியே சரணம் ஐயப்பா.